Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பாலாடையிலேருந்து நான் எப்படி நெய் எடுத்தேன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். கப்பில் இருக்கிற பாலாடை வந்து நான் ஒரு 3 வாரமாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன் டெய்லியுமே. அது வந்து நேற்று நைட்டு நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே ஃப்ரிட்ஜ்லேயே வெளியே வச்சுட்டேன். பாலாடையிலேருந்து வெண்ணெய் நல்லா திரண்டு வர்றதுக்கு நிறைய ஐஸ் தண்ணி வேணும். ஸோ நான் வாட்டர் பாட்டிலெல்லாம் நேற்றே ஊற்றி வெளியே வச்சுட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து நான் எடுத்து மிக்சியில் நல்லா கூலிங் வாட்டர் நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு குயிக்காக வந்து வெண்ணெய் திரண்டு வந்துடும். நல்லா ஐஸ் வாட்டர் ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த க்ரீம் ஆட்டம் தான் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம நிறைய ஐஸ் வாட்டர் ஊற்ற ஊற்ற நல்லா மேலே வெண்ணெய் வறண்டதுக்கப்புறம் அதையும் ஒரு இந்த சைடு ஒரு பாத்திரத்தில் வந்து அதே ஐஸ் தண்ணியை ஊற்றி வச்சு அதுக்குள்ளே போட்டு ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பட்டர் வேணும்னா இப்போவே எடுத்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் டேரெக்டாக நெய் காய்ச்சறதுக்கு போயிட்டேன். ஒரு கடாயில் எடுத்து வச்சு இப்போ அந்த கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணும்போது அது நல்லா மெல்ட் ஆகி வரும். பாதி பேருக்கு வந்து நெய் காய்ச்சுற ஸ்மெல் பிடிக்காது. பட் எனக்கு வந்து நெய் காய்ச்சுற ஸ்மெல் பிடிக்கும். பெட்ரோல் வாசமும் பிடிக்கும், அப்புறம் மழை வர போகிற மண் வாசமும் பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அப்படி பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து இதில் வந்து நெய் திரண்டு நல்லா பிரிஞ்சு வரும்போது கருவேப்பிலையோ இல்லை முருங்கைக்கீரையோ போட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். எத்தனை பேருக்கு இப்படி பாலாடையிலேருந்து நம்மளே வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக வந்து நெய் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம கடையில் வாங்குறத விடவே நம்ம ஹோம்மேடாக வந்து நம்ம வீட்லேயே எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் சூடானதுக்கப்புறம் நம்ம பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நல்லா சூப்பராக கம கமன்னு நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பருப்பு கூட மேலே ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை இது ஸ்வீட். நெய்யை பற்றி உங்களுக்கு சொல்லவா வேணும்? என்ன ரெசிபி வேணால் நம்ம பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Keep supporting and thanks for வாட்சிங். பாய்.